வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் வெற்றி கூட்டாளி ஜெகா பேசுகிறேங்க. இன்றைக்கி பங்குச்சந்தையில் புத்தாண்டு அன்னைக்கு பரபரப்பாக பேசக்கூடிய ஸ்டாக்கில் ஐடிசி அண்டு காட்ஃப்ரே ஃபிலிப்ஸ் இருக்குது. இவங்க எப்படி ஒரு கிரிக்கெட்டில் மொதல் பாலில் ஒருத்தர் டக் அவுட் ஆனால் என்ன ஒரு ஃபியர் வருமோ அதே மாதிரி ஃபியர் ஒரு ப்ளூ சிப் கம்பெனி ஐடிசி எஃப்எம்சிஜியில் ஐடிசி அண்ட் காட்ஃப்ரே ஃபிலிப்ஸு கிட்டத்தட்ட ஒரே நாளில் பத்து சதவீதமும் காட்ஃப்ரே ஃபிலிப்ஸ் பதினேழு சதவீதமும் சரிவடைஞ்சிருக்கு. இதுக்கு என்ன காரணம்? அவங்களுடைய ரிசல்ட் மோசமா? இல்லைங்க. அதற்கான முழுமையான விளக்கம் என்னென்னா, அந்த நிறுவனத்தின் மீது, அதாவது சிகரெட் தயாரிக்கக்கூடிய கம்பெனியின் மீது அரசாங்கம் வருகிற பிப்ரவரி ஒன்றுலேருந்து எக்ஸைஸ் டியூட்டி, கலால் வரி, செஸ் இந்த மாதிரி விஷயங்களை ஃபார்ட்டி பர்சன்டேஜுக்கு மேலே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது நடைமுறைக்கு வரும்போது அதனுடைய சேல்ஸ் குறையவும் அதனால் அதனுடைய லாபமும் குறையும் அப்படிங்கிற ஒரு தொலைநோக்கு பார்வையில் இதை வச்சிருக்கக்கூடிய பெரிய நிறுவனங்கள் லைக் எஸ்பிஐ, எல்ஐசி மற்ற சில நிறுவனங்களும் இந்த பங்குகள்லேருந்து பெருமளவு வெளியில் போயிருக்கலாம் அப்படிங்கிறது தான் இதோட முக்கியமான காரணம். ஸோ இந்த சரிவுக்கான முக்கியமான காரணம் பெரும் முதலீட்டாளர்கள் இந்த பங்கினுடைய எதிர்கால லாப மதிப்பு குறையும் என்று கணித்து இன்றே அந்த பங்குகளை அதிக அளவில் விற்று வெளியேறினார்கள் என்பதுதான் இதனுடைய முக்கியமான கருத்து. ஸோ ஒரு சம்பவம் நடக்குது அல்லது ஒரு செயல் நடக்க போகுது அப்படின்னா அதற்கான எதிர்கால மதிப்பை கொண்டு தான் அந்த பங்கினுடைய ரியாக்ஷன் இன்னைக்கு இருக்குது. அப்போ இந்த ஐடிசி ஷேரோட அஞ்சு லட்சம் கோடி சொத்து மதிப்பு இன்றைக்கி ஒரே நாளில் பத்து பர்சன்டேஜ் சரிவடைஞ்சிருக்குன்னா பாருங்கள் எவ்வளோ பெரிய இம்பேக்ட்னு. இது ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் மிகப்பெரிய வீழ்ச்சியாக கருதப்படுது. ஸோ இந்த இடத்துல நிறைய புரோக்கரேஜ் பையில் வந்து இதை ஹோல்டுக்கும் சில புரோக்கரேஜ் எக்ஸிட் பண்ணவும் சொல்லியிருக்காங்க. ஸோ என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன், இந்த மாதிரி சமயத்தில் இந்த ஸ்டாக்கோடைய நெக்ஸ்ட் குவார்டர்லி ரிசல்ட்டை நல்லா கூர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். Then we have to take a decision. So உங்களுடைய சொந்த கருத்து, நீங்கள் ஐடிசி பங்கை வச்சுருந்தாலோ அல்லது காட்ஃப்ரீ பங்குகளை வச்சுருந்தாலோ, ஸோ இந்த பங்குகளை நீங்கள் என்ன முடிவெடுக்க போகிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் குறிப்பிடுங்க. நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் என்னென்னா, கிட்டத்தட்ட பதினாலு சதவீதத்துக்கு மேலே இந்த நிறுவனத்தில் நாற்பத்தி ஆறு மியூச்சுவல் ஃபண்ட் மிகப்பெரிய நிறுவனங்கள் இதனுடைய பங்குகளை வச்சுருக்கு. இந்த புத்தாண்டு தொடக்கத்தில் இந்த மாதிரி பங்குகளை நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா என்ன பண்ண போகிறீங்க? அல்ல இது வரைக்கும் வாங்கலைன்னா இப்போ வாங்குவீங்களா அல்ல விற்றுருவீங்களா அப்படிங்கிற ஒரு கால்குலேஷனை நீங்களே பண்ணி பாருங்கள். உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது பதிவு பண்ண விரும்புனா கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நம்மளுடைய நோக்கம் அறிவின் துணை கொண்டு ஆபத்தை எதிர்கொண்டால் ஆதாயம் அடையலாம். ஒவ்வொரு மனிதரும் பங்குச் சந்தையில் பணம் சம்பாதிக்க வேண்டும் அறிவின் துணையுடன். நன்றி.